கல்வராயன்மலையில் கொடுந்துறை எங்கள் ஊர் பேர். இங்கே தள்ளுவண்டியில் வச்சு பலாப்பழம், அண்ணாச்சி பழம், மாம்பழம், கொய்யாப்பழம் எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் வித்துட்டு இருக்கீங்க.
ம்.
எவ்வளோ நாள்
வர மக்கள் நிறைய மக்கள் வாங்குறாங்க.
ஆ, கீழ இருந்து எல்லாம் சுற்றி பார்க்க வரவங்க எல்லாம் வாங்குறாங்க.
இப்போ நீங்க எத்தனை வருடமா இதை வித்துட்டு இருக்கீங்க?
மூணு வருஷமாக விற்கிறேண்ணா.
மூணு வருஷமா வித்துட்டு இருக்கீங்க. ஓகே.
ஆமாம்.
நல்லா போகுதுங்களா?
ஆ, போகுதுண்ணா.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடைக்கும்.
உங்க எத்தனை
ஓகே, லாபம் எவ்வளோ கிடைக்கும்?
லாபம் எனக்கு அதில் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
போதுங்களா?
போதும் தான், பத்தாது தான். இங்கே அப்படிதான் வாங்குவாங்க. கீழே விற்கிற மாதிரி இங்கே விற்க முடியாதுண்ணா. ரேட் எல்லாமே கம்மியாக தான் விற்கணும். ஆனால் வாங்க மாட்டாங்க.
இந்த மாப்பழம் எல்லாம் உங்க சொந்த இடத்துல வளர்த்தா?
சொந்த இடத்துல இல்லை, இங்கே மலையில் விளையிறது தான், இயற்கையாக விளையிறது தான். நாங்கள் வாங்கி விற்கிறோம்.
ஓகே. மலைப்பழா, மலை அண்ணாச்சி நல்லா இருக்குங்களா?
ஆ, ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீழே இருக்கிறத விட இங்கே இருக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்களா?
எந்த மருந்து அது இது எதுவுமே போடுறதில்ல. அது இயற்கையாக வர்றது தான்.
நீங்கள் பயிர் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் காட்டில் பயிர் வச்சுருக்குறோம்.
ஓகே, என்ன பயிர் வச்சிருக்கீங்க?
நாங்கள் கிழங்கு தான் வச்சுருக்குறோம். இதெல்லாம் எதுவும் வச்சில்ல.
மரவள்ளி கிழங்கு தானே?
ஆ, ஆமாங்க.
நல்லா இருக்குங்களா? மலை மரவள்ளிங்களா?
ஆமாம்.
சரி, அந்த மலை மரவள்ளி இப்போ நீங்கள் பயிர் பண்றீங்க.
ம்.
கிரவுண்ட்ல மட்டமான பகுதியில பயிர் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க மலையில எப்படி அந்த மாதிரி பயிர் வைக்கிறீங்க? தண்ணியே நிக்காது.
அப்புறம் மலையில் பிறந்தாச்சு, என்னென்ன பண்ண முடியும்? எங்களுக்கு தண்ணியெல்லாம் இல்லை. மழை பெஞ்சாதான். மழை பெஞ்சா நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது.
அடிக்கடி மழை பெய்யுங்களா?
இல்லையே, இந்த வருஷமெல்லாம் இல்லையே. வருஷந்தோறும் பெய்யும், இந்த வருஷமெல்லாம் இல்லை.
இங்கே மோட்டர் செட் வச்சிருக்கவங்க இருக்காங்கல்ல, அவங்க
ஆ, இருக்கிறாங்க.
இங்க மோட்டர் போர் போட்டா?
ஆ, வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, வசதியாக இருக்கிறவங்க.
ஓகே.
எங்களாட்டம் வசதி இல்லாதவங்க இல்லை.
மானாவாரி பயிராக தான் நம்மளுக்கு இருக்கணும்.
ஆமாம்.
தண்ணி நிக்காதுல கஷ்டமா இருக்காதுங்களா?
எப்படி?
தண்ணி மலையில தண்ணி நிக்காது, கீழே சரிஞ்சிடும்ல.
ஆ, தண்ணியெல்லாம் நிற்காது. ஆமாம்,
அப்படியே
இங்க கரும்புலாம் போடுவாங்க.
எவ்வளோ வந்தாலும் அதை வச்சுக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
கரும்புலாம் போடுவாங்களாங்க?
எல்லாம் போட்டிருக்குறாங்க.
போடுவாங்க, அதுவும் போடுவாங்க.
ம்.
அதிகமான குச்சி அதிகமாக போடுவாங்க.
குச்சி தான் அதிகம்.
என்ன ஒரு கிராமம் இது?
கொடுந்துறை.
கொடுந்துறை.
ம்.
எத்தனை வீடு இருக்கும்? பெரிய ஊருங்களா?
இங்கே ஒரு ஐம்பது வீடு இருக்குது.
அவ்வளவுதான்.
ம்.